Welcome back to bhairavskitchen. இன்றைக்கி நாம் ஈஸியான ஒரு தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ்க்கு புளி, 5 பல் பூண்டு, தேவையான அளவுக்கு பொரிகடலை, 5 பச்சை மிளகா, இவ்வளோத்தையும் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துண்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சின்ன பேனில் நம்ம சட்னிக்கு கடுகை தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துன்ட்டு எண்ணெய் சூடானோடனே கடுகை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகை சேர்த்துன்ட்டு கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு பட்டை மிளகாய். இப்போ கடுகு வெடிச்சிருத்து இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சுவையான ஈஸியாக பண்ணுற தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுது. இது idly, dosa, உப்புமா எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.